உங்கள் பழைய மொபைலின் காட்சியை படிப்பதில் சிக்கல் உள்ளதா? பெரிய திரை ஸ்மார்ட் போன்களில் ஒன்றை பயன்படுத்த விரும்புகிறீர்களா? ஆனால் அவை உங்களுக்கு மிகவும் சிக்கலானவையா? இப்போது ஒரு தீர்வு இருக்கிறது. பிக் லான்ச்சரை பதிவிறக்கி இப்போது உங்கள் ஸ்மார்ட் போனை அனுபவிக்க தொடங்குங்கள். இது எளிதானது, இது வேடிக்கையானது, இது பாதுகாப்பானது மற்றும் இது பெரியது. BIG Launcher உங்கள் தொலைபேசியின் அனைத்து அடிப்படை செயல்பாடுகளையும் எளிதாக்குகிறது. டயலர், தொடர்புகள், அழைப்பு பதிவுகள், SMS செய்திகள், செய்தி ஆசிரியர் கூட எல்லாம் பெரியது மற்றும் படிக்க எளிதானது. மெனுக்களில் மீண்டும் ஒருபோதும் தொலைந்து போகாதீர்கள். குழப்பமில்லை, சிக்கல்கள் இல்லை, வேடிக்கையாக இருக்க வேண்டாம். பெரிய துவக்கி SOS பட்டனையும் கொண்டுள்ளது. இது உங்கள் இருப்பிடத்தை அனுப்பலாம் மற்றும் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் உறவினர்களை அழைக்கலாம். இந்த பொத்தான் உங்கள் உயிரை காப்பாற்றும். நீங்கள் பார்வை குறைபாடு உள்ளவரா? கருத்தில் கேளாதே. நீங்கள் அனைத்து உரையின் அளவையும் மாற்றலாம். எனவே உங்கள் கண்ணாடிகளை வெளியே இழுக்க தேவையில்லை. வெவ்வேறு வண்ண தீம்களிலிருந்தும் நீங்கள் தேர்வு செய்யலாம். அவை கண்களுக்கு எளிதானவை. அது அங்கு முடிவதில்லை. நீங்கள் பிக் லான்ச்சரை உண்மையிலேயே உங்களுடையதாக மாற்றலாம். நீங்கள் எந்த பட்டனையும் தனிப்பயனாக்கலாம். விரைவான டயல் தொடர்புகளை சேர்க்கலாம். குறுக்கு வழிகள் அல்லது விட்ஜெட்களை சேர்க்கலாம். உங்கள் திரையில் இடம் தீர்ந்துவிட்டால் கூடுதல் திரைகளை சேர்க்கவும். சாத்தியங்கள் முடிவற்றவை. ஆப்ஸ் பட்டியலிலிருந்து தேவையற்ற பயன்பாடுகளை மறைக்கலாம் மற்றும் கடவுச்சொல் மூலம் உங்கள் அமைப்புகளை பாதுகாக்கலாம். இது வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக விரிவான அணுகல் தன்மை ஆதரவுக்கு நன்றி. சட்டப்பூர்வமாக பார்வையற்றவர்கள் மற்றும் மோட்டார் பிரச்சனை உள்ளவர்களுக்கு BIG Launcher சிறந்தது. எனவே உங்கள் ஸ்மார்ட் போன் திரையை பார்த்துக் கொண்டிருப்பதை நிறுத்துங்கள். அதை எளிதாக்குங்கள். உங்கள் பேர குழந்தைகளுடன் அழைப்பதையும் குறுஞ்செய்தி அனுப்புவதையும் மகிழுங்கள். பிக் லான்ச்சரை இப்போதே பதிவிறக்குங்கள். வாங்கும் முன் இலவச டெமோ பதிப்பையும் முயற்சி செய்யலாம். இந்த சலுகை நீண்ட காலம் நீடிக்காது. இப்போது பதிவிறக்கவும்.